ஸோ ஆகவே இந்த மூன்று காரியங்கள் நீங்க செஞ்சு கட்டாயம் கோட்டணும். கிரியேட்டிங் கார்பன் சிங்க், நான் சொன்ன முதல் கருத்து, மரங்களை நடுங்க, கார்பன் சிங்க் நீங்க, அதாவது கார்பன் கரிம தொட்டிகளை, கார்பன் தொட்டிகளை நீங்கள் உருவாக்குங்கள். இரண்டாவது கார்பன் ஸ்டோரேஜ் என்று சொன்னேன். நம்ம டெக்னாலஜியை வச்சு இனிமே வளிமண்டலத்தில் புகையை போடாம, பசுமை இல்ல வாயுக்களை ஒரு நாளும் போட விடாமல் நாம் நியூ டெக்னாலஜியை வச்சு கார்பன் ஸ்டோரேஜ் நம்ம பண்ணிடணும். நம்ம சக்திக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த மூலப்பொருட்கள், முக்கியமா ஃபாசல் ஃபியூவல்ஸ், நிலக்கரியிலிருந்து நம்ம வெளியே வந்து பசுமை எனர்ஜி, பசுமை சக்தி, கிரீன் எனர்ஜிக்கு நம்ம போகணும். அப்போ வந்து கட்டாயம் அந்த காத்துல மாசுபடுத்த நம்ம எப்பவுமே முயற்சி எடுக்க மாட்டோம். கடைசியாக நான் உங்களுக்கு இப்பொழுது சொன்னேன், இதுதான் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். Cut down your carbon footprint. ஐம்பது பெர்சன்ட் உங்களுடைய கரிம அடிச்சுவட்டை நீங்கள் கட் பண்ணணும், குறைக்கணும். அப்போ நம்ம மாசுபடாமல் இந்த வளிமண்டலத்தில் எந்த ஒரு விஷவாயுவையும் நம்ம வந்து போட மாட்டோம். சுத்தமா இருக்கும். கடவுளுடைய ஃபேஸும் சுத்தமா இருக்கும். அவருடைய முகம் தெளிவாக நமக்கு தெரியும். அவர் மேல புகையை ஊத வேண்டியது, நம்ம பாட்டுக்கு விளையாட வேண்டியது. கடவுள் பார்க்கல, நம்ம இதை செய்யலாம் அதை செய்யலாம், இந்த வேலை வேண்டாம், தயவு செய்து கடவுள் மேல துப்பாதீங்க, தூசியை போடாதீங்க, புகையை ஊதாதீங்க. அவருடைய முகம் தெளிவான முகம், அவருடைய முகம் பச்சை முகம். அந்த பச்சை முகத்தை மாசுபடுத்த வேண்டாம். இந்த காற்று உண்மையாகவே நமது உயிர் நாடி என்று சொல்லலாம். இறைவன் நமது உயிர் நாடியாக இருந்து நம்மிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த காற்று தூதுவனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சங்கீதம் நூற்றி நான்கு, கடவுள் அதை தூதனாக அனுப்பி வைக்கிறார். மெசேஜ் அது வழியா நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கார். அது சொல்ற மெசேஜை நம்ம கேட்போம். அதோடு காற்று இறக்கைகள் மேல் இறைவன் பவனி வந்து கொண்டிருக்கிறார். காற்று வருகின்ற பொழுது இறைவன் வருகிறார் என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். அதனால்தான் நாம் துவண்டிருக்கின்ற நேரத்திலே அந்த பசுமையான குளிர்காற்று நம்ம முகத்தில் படுகின்ற பொழுது இறைவனை பார்த்த ஒரு அனுபவம், நமது முகத்திலே மகிழ்ச்சி, தெம்பு, தெளிவு, ஆனந்தம். சோ இந்த காற்றை நீங்கள் அருமையாக சுத்தமாக பராமரித்து அந்த இறை முகத்தை தெளிவாக நீங்கள் காண வேண்டும் என்று நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன்.